ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 43வது அதிகாரத்திலே 4வது வசனம், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால், ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றாரு, நீ என் பார்வைக்கு அருமையா இருக்கிறப்பா, என் பார்வைக்கு அருமையா இருக்கிறம்மா, ஆகையால் நீ கனம் பெற்றுட்ட, உனக்கு நான் கனத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னா என்ன மரியாதையை நான் கொடுக்கிறேன், அந்தஸ்தை கொடுக்கிறேன், உயர்வை கொடுக்கிறேன். கர்த்தருடைய பார்வைக்கு, மனுஷ பார்வைக்கு அல்ல, கர்த்தருடைய பார்வைக்கு நாம் அந்த பார்வைக்கு ஏற்றவர்களாக இருந்துட்டோம்னா நமக்கு மரியாதை, எல்லா விதமான ஆஸ்தி, அந்தஸ்து, உயர்வு, மேன்மை, கனம் என்று சொல்லப்பட்டிருக்கிற இப்பேற்பட்ட உயர்வான காரியங்களை கர்த்தர் நமக்கு இந்த பூமியிலே கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உன் ஜீவனுக்கு ஈடாக, உனக்கு ஈடாக மனுஷர்களை, ஜனங்களை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். உலகத்துல கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். சிலரெல்லாம் ஜனம் சேராமலே இருப்பாங்க. ஜனத்தை என்ன சொல்றது, சேர்த்துக்கவே மாட்டாங்க. சொந்த பந்தத்தை சேர்த்துக்க மாட்டாங்க, தாய் தகப்பனை சேர்த்துக்க மாட்டாங்க. பல விதத்தில் நான் தனிமையாக இருக்கணும், நான் சன்னியாசியை போல வாழணும் அப்படின்றெல்லாம் சில மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது தவறான ஒரு காரியங்க. அதாவது கசப்பு வெறுப்புனால கொஞ்ச காலம் பிரிந்திருக்கலாம். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், தேவ சமூகத்துக்குள்ளாக அவர்களை நம்ம சேர்த்து கொள்ள பார்க்கணும். அந்நியரை சேர்த்து கொள்ளுங்கள் தேவ சமூகத்துக்குள்ளாக. என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய நாமத்தினால இன்றைக்கு அவருடைய பார்வைக்கு இப்படிப்பட்ட கனம் பொருந்திய பாத்திரமாய் நீ இருக்கும் பொழுது உனக்கு மனுஷர்களை கர்த்தர் கொடுக்கிறாராம். அப்ப இல்லாத போது, அவருடைய பார்வைக்கு நாம் பிரியமா இல்லாத போது, அவருடைய பார்வைக்கு நாம் ஏற்றவர்களா இல்லாத போது, ஆண்டவர் நமக்கு வர வேண்டிய ஆஸ்தி, அந்தஸ்து, மரியாதை, கனம், செல்வாக்கு, ஜனப்பெருக்கம், ஜன கூட்டம், இதை எல்லாவற்றையும் கர்த்தர் தடுத்து நிறுத்துவார். பெற்றுக்கொள்ளவே முடியாது. அவருடைய பார்வைக்கு அருமையாய் நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் நிச்சயம் நம்ம வாழ்க்கையில கர்த்தர் கனத்தை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இன்றைக்கு பிரியமானவர்களே, நான் விசுவாசிக்கிறேன், நாம் எல்லோரும் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானவர்கள். நாம் அருமையானவர்கள், உண்மையாகவே அருமையான பிள்ளைகள் அல்லவோ, நாம தான் அது. ஆகையால் உன் வாழ்க்கையில இனிமேல் கனம் வரும், மரியாதை வரும், எல்லா விதமான அந்தஸ்து வரும். எதெல்லாம் உன் வாழ்க்கையில உன் உயர்வுக்கு தடையா இருந்ததோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார், மேன்மைப்படுத்த போகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அதுக்கு இன்னும் ஜீவனுக்கு ஈடாக, உனக்கு ஈடாக அநேக ஜாதி ஜனங்களை கொடுக்க போகிறார். அநேக மக்களை கர்த்தர் கொடுக்க போகிறார். உன்னை விட்டு பிரிந்து போன குடும்பங்களை கர்த்தர் சேர்த்து அணைக்க போகிறார். உன்னை விட்டு பிரிந்து போன மனுஷர்களை கர்த்தர் அழைத்து உன்னோடு கூட வைக்க போகிறார். ஐயோ, இவங்க கிட்டெல்லாம் நான் பேசாம இருக்கிறேனே, இவங்கெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்களே, என் மனசை புரிஞ்சிக்கலையே, என் நிலைமையை புரிஞ்சிக்கலையே, என் சூழ்நிலையை புரிஞ்சிக்கலையே, ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கலாய்த்து இல்லையா? ஆண்டவர் அவங்களுக்கு புரிய வைத்து உன்னோடு கூட சேர்க்க போகிறார். ஏன்னா அவர் தான் சொல்றாரு, நான் மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அப்ப கொடுக்கிற தேவன் சம்பூரணமாய் கொடுப்பார். உன் வாழ்க்கையில அதை கொடுக்க போகிறார். பிரிந்து போன குடும்பங்களை கர்த்தர் சேர்த்து வைக்க போகிறார். பிரிந்து போன கணவனை கர்த்தர் கொண்டு வர போகிறார். பிரிந்து போன மனைவியை கர்த்தர் கொண்டு வர போகிறார். பிரிந்து போன பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வர போகிறார். ஏன்னா நீ அவர் பார்வைக்கு அருமையான. விட்டு போன உன்னுடைய அந்தஸ்து, ஆஸ்தி, செல்வாக்கு, வேலைஸ்தலம், வியாபாரம், இது எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா அவர் பார்வைக்கு நாம் அருமையாக இருக்கிறோம். தாவீதை பார்த்து கர்த்தர் சொன்னார் அல்லவா, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி, அருமையானவன், அருமையானவன். இன்றைக்கு நீயும் நானும் அருமையானவர்கள். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். தேவன் கனத்துக்கு மேல் கனத்தை கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பார்வைக்கு நாங்கள் அருமையானவர்களாய் இருக்கிறபடியினாலே கனத்தை கொடுக்கிறீர். எங்கள் ஜீவனுக்கு ஈடாக, எங்களுக்கு ஈடாக மனுஷர்களையும் ஜனங்களையும் கொடுக்கிறீரப்பா. ஒருவேளை ஆண்டவரே உம்முடைய பார்வைக்கு அருவருப்பாக, ஆண்டவரே அசட்டையாக உம்மை விட்டு தூரமாய் போயிருக்கிற மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களும் உம்முடைய பார்வைக்கு அருமையானவர்களாய் மாறும்படியா அவர்களை இயேசுவின் நாமத்தினாலே பக்கமாய் உம்முடைய சமூகத்துக்குள்ளாக ஆண்டவரை அழைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் வந்து உம்முடைய நாமத்தினாலே கனம் பெற கர்த்தர் கிருபை செய். யாராவது இந்த வேலையில் ஐயோ நான் அப்பாவை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன், என் தேவனை விட்டு பிரிஞ்சு போயிட்டு தூரமா போயிட்டேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் உங்க சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களை யாவரையும் கர்த்தர் சேர்த்து அணைத்து உம்முடைய கனத்தை ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியா அவர்கள் இழந்து போன ஆண்டவரே மனுஷர்களா இருக்கட்டும், ஆஸ்தியா இருக்கட்டும், அந்தஸ்தா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் கர்த்தர் மொத்தமா கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். டேடி, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக ஆண்டவரே அன்பு மகன் தாமஸுக்காக, மகள் ஆண்டவரே அம்முக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இந்த திருமண நாளை கொண்டாடும்படியாக, ஒரு புதிய வருஷத்தை காணும்படியாக, புதிய வருஷத்துக்குள்ள கால் எடுத்து வைக்கும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டினதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த திருமண ஆண்டவரே நாளிலே, இந்த புதிய ஆண்டிலே பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். கொடுத்த ரெண்டு பேர பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். பேர பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். என்னுடைய ஆண்டவரே கையின் பிரயாசங்கள், வேலை ஸ்தலங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இவர்கள் இருக்கிற பூமியிலே, இவர்கள் இருக்கிற ஆண்டவரே தேசத்தில் இவர்களை உயர்த்தி கனம் பொருந்திய பாத்திரமாயும் ஆண்டவரை நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களை எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.